வாங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ வந்து உஞ்சாவில் இருக்கிறேங்க. இதான் லோடு, பட்டாசு லோடு ஏற்றிட்டு வந்துங்க. ஏற்றிட்டு வந்து இங்கே உஞ்சாவில் நிற்கிறேங்க. பார்ட்டி இதை இப்போ வரேன்னு இருக்காருங்க. போய் இறக்கிறதுக்கு போய் மழையாக நைட்டு வேறு மழை, சரியான மழைங்க. வர வழியில் நிப்பாட்டி படுத்து தூங்கிட்டு இப்போ தாங்க வந்தோம். காலையில் தான் வந்தோம் வண்டி எடுத்துகிட்டு. மானம் இன்னும் மேலே எல்லாம் கருகருன்னு க மானம் கறிட்டு மழை வர மாதிரி தான் இருக்குதுங்க. இப்போ பார்ட்டி வந்தால் அதுக்கப்புறம் போய் இறக்க போகலாங்க. அதான் இன்றைக்கி காலிஃப்ளவர் குழம்புங்க. அதான் பாருங்க, காலிஃப்ளவர் இப்போ தான் வெட்டிகிட்டு இருக்கிறேங்க. காலிஃப்ளவர் குழம்பு வச்சு அரிசியெல்லாம் ஊற வச்சுருக்குதுங்க. ஊற வச்சு அப்புறம் காலை குழம்பு வச்சு சாப்பிட்டு போய் லோடாக இருக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உஞ்சாவில் இருக்கேங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டுங்க அன்லோடு பண்ணிவிட்டு, அன்லோடு பண்ணுறக்கே பார்த்தோம்னா கொஞ்சம் இடத்துல தாங்க இருக்குது. ஏன்னா வானம் கருக்குமுன்னு இருக்குங்க, இருட்டு கட்டின மாதிரி. காலைல பத்து மணி ஆகுது இப்போ. அதனால் அன்லோடு பண்ணிட்டுங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிற முதற்கொண்டு இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாங்க. வாங்க, ஒரு பார்ட்டிக்கு மட்டும் ஒரு ஃபோன் அடித்து அப்பா பேசுவார். அதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிறது, இங்கேயே நிற்க போகிறோமா இல்லை இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோமாங்கிறத பார்ப்போம். உஞ்சாவிலிருந்து
हाँ ठीक है ठीक है। अब रिलायंस पंप में सीधा ऊपर में, ऊपर ब्रिज में आएगा ना? हाँ वो ब्रिज का नीचे। हाँ ऊपर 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 आएगा, ऊपर आएगा, ऊपर का नीचे खड़ा करने का।
மேப் பார்த்து வரேன்னு சொல்லுங்க. மேப் மேப் தேக்கி ஆயேகா.
हाँ ठीक है ठीक है जी, ठीक है ठीक है। போதாங்க. இந்த மேலே அந்த மேலே மேம்பாலம் இருக்குதுல்ல, மேம்பாலத்தில் ஏறி கீழே சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்குறோம்ல, இறங்குற இடத்துல லெஃப்ட் ஓரம் பண்ணி பாட்டுறதான் வராராம்.
ம் ஆ ஆமாம். ஆ சரி வாங்க, அப்படியே போகலாம் அன்லோடு பண்ணுறதுக்கு.
ஆள் வரணும், ஆள் வரணும் இருந்தாங்க.
அங்கே ஆள் வராங்களாமாங்கப்பா?
ம்
சரி நீங்கள் அதை எடுத்து வைங்கப்பா, ரன்னிங்கில் கையை கிழிச்சு விடுவா அப்புறம்.
ஆ இவத்தை மட்டும் அரியணை நிற்கும் சாமி. போதாங்க, அதை ஒன்றும் பண்ணாதீங்க.
இப்போ நீங்கள் கம்முன்னு எடுத்து, இல்லைன்னா இல்லைன்னா நீங்கள் அறிங்கப்பா, அப்புறம் எடுக்கிறேன்.
கத்தி தான் இல்லை தாங்க, கத்தி வந்து
நீங்கள் கம்முன்னு இருங்கப்பா, உங்களுக்கு கத்திக்கு ராசி இல்லை. அப்புறம் ரன்னிங்கில் கையை கிழிச்சிருச்சுன்னு அப்புறம் கடைசியாக நீ ஓட்டி தான் கிழிச்சிருச்சுன்னு என் மேலே பழி போட்டுருவீங்கப்பா நீங்கள்.
ஆ சரி. அது ஆமாம் ஆமாம், பழி போடுறேன் போ.
இனிமேட்டு இப்போ ஊருக்கு போயிட்டுங்கப்பா இந்த டிராயர் போடக்கூடாதுங்கப்பா.
ம்
இனிமேட்டு பேண்ட் மாதிரி வாங்கி போட்டுங்க.
அந்த பனியன் பேண்ட் மாதிரியா?
ஆமாம், ஏன்னா இனிமேட்டு மழை காலம் பனிக்காலங்கப்பா.
ம்
பாலத்துக்கு மேலே தாங்க போகணும்.
ஆமாம் ஆமாம்.
பாலம் எங்கேங்கப்பா அங்கே போகுது?
ஐயோ ஐயோ ஐயோ, இது அதுக்குள்ளேயே உள்ளோடு.
பாலம் அங்கே ஒரு பாலம் போகுதுங்கப்பா. என்னப்பா மாற்றி மாற்றி ஒரே குழப்பமா இருக்குது. குடும்பம் மேப் போட்டுக்கலாம், மேப் போட்டே போயிடலாம்.
வாங்க, நம்ம லோடுமான அண்ணாங்களை கூட்டிகிட்டு போகலாம். கேபினுக்குள்ளே பாருங்கள், ஒரு அஞ்சாறு பேர் ஏறுவாங்க. மீதி பேரெல்லாம் மேலே கேபின் மேலே டாப்பில் ஏறிட்டாங்க.
नहीं है तो ऊपर बैठो भैया। महीना हुआ तीन।
அன்லோடு பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. அப்பா சாப்பாடு செஞ்சிட்ருக்காரு. மழை வர மாதிரி இருக்குங்க. அதனால் பாய் ஃபுல்லாலாம் மடிக்கலை, மேலே வச்சு வச்சு மடிச்சுட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இறக்கி முடிச்சதுக்கப்புறங்க வெளியே எங்கேயோ குளிக்கிற இடம் இருக்காமா, நீட்டாக குளிச்சுட்டு போயிடலாங்க. எப்படியோ இன்னும் ஒரு மொத்தம் பதினாலு பேர் இருக்காங்கங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே இறக்கிடுவாங்க. இறக்குனதுக்கப்புறம் நீட்டாக குளிச்சுட்டுங்க இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் காலிஃப்ளவர் குழம்பு. அன்லோடு பண்ணிட்டுங்க இப்போ உஞ்சா டவுனுக்கு போயிட்டுருக்கோம். லோடு வந்து ஜீரகம் தாங்க கேட்டிருக்கோம். ஜீரகம் இல்லைனா கடுகு. அங்கே ஆஃபீஸ் போனால் தான் தெரியும் நம்ம எந்த ஊருக்கு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறதுங்க. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஒரே எங்கள் உஞ்சாவில் ஜீரகம் ஃபேக்ட்ரி தாங்க. வாசமே வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக ஜீரக வாசமாக தான் அடிச்சிட்ருக்கு. நம்ம எப்படி நிமோஜ் மத்திய பிரதேஷ் போகும்போது அங்கே ஃபுல்லாக பூண்டு வாசம் அடிச்சதுங்க. இங்கே ஃபுல்லாக ஜீரக வாசம். முன்னாடி போயிட்டுங்க மாடு பிளாக் பண்ணிகிட்ருக்கு. முன்னாடி போயிட்டுங்க ஒரு ஓரமாக நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்லாங்க. குளிக்கலான்னு பார்த்தேங்க, இங்கே குளிக்க முடியல. அங்கே ஆஃபீஸ் பக்கத்தில் வந்து இருபது ரூபாயாமாங்க குளிக்கிறதுக்கு. அதனால் அங்கே போய் நம்ம குளிச்சுக்கலாம். ஏங்கப்பா? ஆஹா, முன்னாடி முன்னாடி போயிருங்கப்பா, முன்னாடி போயிருங்கப்பா.
குழம்பு ரெடிங்க. சரி சாப்பிடலாமாங்கப்பா?
ம் வாங்க எல்லாருக்குமே சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாங்கப்பா. போடுங்கப்பா சாப்பிடுவோம். உஞ்சா ஊருக்குள்ளே வந்தாச்சுங்க. முன்னாடி போயிட்டு வண்டி ஓரமாக நிறுத்திட்டுங்க. அப்பா ஆஃபீஸில் போய் டர்ன் போட்டு ஏதாவது லோடு இருக்கான்னு விசாரிச்சுட்டு வருவாருங்க. நாம் வந்து ஒரு சேஃபுக்கு வண்டியிலே உக்காந்துக்குவோம். இல்லை இங்கேயும் நல்லா மழை பேஞ்சிருக்குங்க. இங்கே உஞ்சா பொறுத்த வரைக்குங்க வீடெல்லாம் பார்த்தா நீட்டாக அழகாக ஒரு நீட்னஸாக இருக்குங்க பார்த்தா. குஜராத்லேயே எல்லாம் பார்த்ததெல்லாம் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சுத்தபத்தமாக நல்லா இருக்குது. இங்கே ஏதோ ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குங்க. போகலாமாங்கப்பா?
ஆ போகலாம் தாங்க.
இப்போ உஞ்சாவிலிருந்து கிளம்ப போகிறோங்க. அது என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் முன்னாடி போய் சொல்கிறேன், எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே. பாய் பாருங்க, மழை பெய்யறதுனால போட்டு போட்டு ஏற்றிட்டு இருக்காங்க. எடுக்கலாங்க, பின்னாடி வண்டி இருக்குது, அதனால நம்ம எடுக்க முடியல. பாருங்க எங்கே நிறுத்திருக்கோம் அப்படின்ட்டு ஃபுல்லாக ஒரே கலீஜாக இருக்குது. வரலாம் வரலாம் வாங்கப்பா, போகலாமாங்கப்பா.
சரி வேண்டுங்களா?
ஏபிஎம்சி ஆடு பாருங்க, உஞ்சா ஏசியாவிலே பெருசுங்க சீரகம் மார்க்கெட்டுங்க. உள்ளே போகலான்னு பார்த்தேங்க. ஆனால் நம்ம இப்போ மொடாசா போக போகிறோங்க, தன்சூராங்கிற ஊருக்கு. என்ன லோடு அப்படின்னா உருளைக்கிழங்குங்க. ஜீரகம் ஏற்றல, உருளைக்கிழங்கு ஏற்ற போகிறோம். திருச்சியா மதுரையாங்கிறது நம்ம அங்கே போனால் தாங்க தெரியும். இன்றைக்கி மொத்தத்தில் இங்கே இருந்தாலும் சீரகம் வந்து நாளைக்கு தாங்க ஏற்ற போகிறோம். மொடாசா அங்கே தன்சுரா போனாலும் உருளைக்கிழங்கு நாளைக்கு தான் ஏற்ற போகிறோம்.
சரி, அந்த ஹோட்டல் கடை மட்டும் தெரியுது இல்லை போனில் ரிலையன்ஸ் பங்க் மட்டும் தெரிய மாட்டேங்குது, என்ன காரணம்?
ஆ ரிலையன்ஸ் தெரியுமாங்கப்பா, போட்டு பார்த்தா தெரியும்.
அதான் அதான் சரி சரி.
நாம் இதுதான் பரவாயில்லைங்கப்பா, பேசாமல் உருளைக்கிழங்கே போயிடலாம் திருச்சியா மதுரையாங்கப்பா.
ஆ
யாருங்கப்பா தெரிஞ்சவரா?
இல்லை,
சொ- சொ- சொந்தக்காரராங்கப்பா?
தெரியல, அந்த பையன் கை காமிச்சான்.
ஆ
சரி, கை காமிக்கும் போது அப்புறம் எப்படி இது பண்ணுறது?
அதான் ஏங்கப்பா பேசாமல் உருளைக்கிழங்கே போயிடலாம். எங்கள் ஜீரகம் வந்து மழை பெய்யுதுங்கப்பா.
ஆமாம் ஆமாம், அதான் மழையாக பெய்யுது பாருப்பா.
ஆ இப்போ ஒரு வண்டி முன்னாடி பாய் போட்டு நாலஞ்சு இடத்துல ஏற்றிருக்கிறாங்க. வெயில் காலமாக இருந்தால் ஏற்றலாங்கப்பா, நமக்கு லோடு இல்லைன்னா ஏற்றலாங்கப்பா.
சரிதான்.
அதான் உருளைக்கிழங்கு லோடு இருக்குது.
ஆ சரி, உருளைக்கிழங்கா போய் ஏற்றிக்கலாம்.
போனால் செட்டில் விட்டு ஒரே இடத்துல ஏற்றிக்கிட்டு கம்முன்னு அங்கேயே பாய் போட்டு எடை போட்டு தொந்தரவே கிடையாதுங்க நமக்கு.
ஆ அவ்வளோதான். மழையே பெஞ்சாலும் நமக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லை.
நீட்டாக ஏற்றிக்கலாம். ஆமாம், நைட்டு போய் அந்த ஹோட்டல் ஐ வேணும்னு இருக்காங்க.
ம்
நேற்று படுத்துட்டு காரில் போயிடலாங்கப்பா.
ஆ காலையில் போய்க்கலாம். நேரம் தானே?
நேராக போயிட்டே இருங்கப்பா.
அதில் போய் லெஃப்ட் கட் பண்ணுறதுக்கு ரைட்டா?
நீங்கள் ஃபோன் கொடுங்க, ஃபோன் கொடுங்க. மேப் பார்க்கணும், மேப் பார்க்கணும்.
ஆ நனைஞ்சிக்கிட்டு சிரிச்சுட்டு வர்றான் பாவம்.
இப்போ நம்ம போக போகிற ஊர் வந்துங்க வீஸ் நகர், அப்புறம் விஜாபூருங்க, அதுக்கப்புறம் ஹிம்மத் நகர் போய் தன்சுரா போயிடலாங்க. ரணாசன் அப்படின்னு ஒரு ஊர் வரும், அது வழியாக நம்ம போயிடலாம். மழை அப்படியே தூரிட்டே இருக்குங்க. அங்கே போகலாம் வாங்க. ஃபுல்லாக உருளைக்கிழங்கு ஏற்றும் போது பார்ப்போம். அங்கேயெல்லாம் மழை தான் பேஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நமக்கு அங்கே செட் இருக்குங்க ஏற்றும் போது, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஏற்றுறதுக்கு. இந்த ஊர் வீஸ் நகரில் பாருங்கப்பா, மழை சரியான மழை
ஆமாம் ஆமாம், சரியான மழை தான்.
பாருங்க. கொஞ்சம் நஞ்சம் மழை கிடையாதுங்க இங்கே.
நைட் என்ன மேலே கீழே ஆட்டு தண்ணிக்கு செல்ல போட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ஆ தண்ணி கூட செல்லு போடணுங்கப்பா.
கை தவறி விழுந்துச்சுன்னு வச்சுக்க.
அதெல்லாம் அதெல்லாம் உடும்புடி பிடிச்சிக்கிறாங்கப்பா ஃபோனை, அதெல்லாம் உழுவாது. வாங்க டீசல் அடிச்சுட்டு போயிடுவோம். இப்போ வீச் நகரில் இருக்குங்க. இங்கே வந்து தொண்ணூறுரூவா நாற்பத்தேழு பைசா வந்துட்டுருக்கு. ஹோட்டல் ஹைவே வந்தாச்சுங்க. போயிட்டு ஒரு டீ இல்லைனா ஒரு மோர் இருக்குது சாப்பிட்டு படுத்து தூங்கலாம். வந்துட்டுங்க. லைட்லாம் எரிதான் செக் பண்ணுங்க. இண்டிகேட்ரு, ஹெட்லைட்டு, ஹெட்லைட்டில் எரியுதுங்க. இண்டிகேட்டரில் செக் பண்ணணும், பின்னாடி முன்னாடிலாம் எரிதான்ட்டு. வண்டி அங்கே நிற்கிதுங்க. பா வண்டி ஸ்டார்ட் பண்ணி நான் சொல்கிறேன், அப்படியே லைட்டு எல்லாம் போடுங்கப்பா.
ம் ம் ஆ சரி.
பிரேக் லைட்டு தான் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. சரி, நான் இப்போ செக் பண்ணலான்னு பார்த்தேங்க. சரி வீடியோலையும் காட்டினா அப்படியே நீங்களும் பார்த்த மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படியே சரி வீடியோ எடுத்துகிட்டே போய் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஏன்னா எனக்கு பின்னாடி நான் என்ன பார்க்கவே இல்லைங்க. இண்டிகேட்டர் வந்து பின்னாடி எரியலின்னு நினைக்கிறேன் ரைட் சைடில். நான் அது பார்க்கல, இனி தான் இப்போ வீடியோவில் தான் பார்க்கணும். ஆ வெளி லைட் போடுங்கப்பா, ஹெட் லைட்டு பிரைட் பண்ணுங்கப்பா. ஆ ஆஃப் பண்ணிடுங்க. உள் லைட்டு உள் லைட்டு போடுங்க. டிம் பண்ணுங்கப்பா. ஆ ஆ ஆஃப் பண்ணிடுங்கப்பா. எல்இ லைட் போடுங்கப்பா. ஆ ஆஃப் பண்ணிடுங்கப்பா. எல்லாம் எரியுது. இண்டிகேட்டரு இண்டிகேட்டர் போடுங்கப்பா. அந்த சைடு இதில் மேலே எரியல பார்த்தீங்களா? இதில் எரியுதுங்கப்பா, அந்த சைடு எரியல, அதை பார்க்கணும். மேலே எரியல அந்த பக்கம். அப்படியே பின்னாடி போகிற இண்டிகேட்டர் மட்டும் போடுங்கப்பா. ஆ போடுங்கப்பா. இந்த சிட் லைட்டு, இந்த எல்இ லைட்லாம் இருக்குல்லங்க, இதெல்லாம் சூப்பர் ஆட்டோ லைட்ஸ் கம்பெனி போட்டாங்களே நல்லா லைஃப் வரும், வெளிச்சம் வருங்க. ஆ அந்த பக்கம் போடுங்கப்பா. ஓகே, எல்லாம் எரியுதுங்க. பா அப்படியே பிரேக் அழுத்துங்கப்பா, பிரேக் அழுத்துங்க. ஆ விட்டுருங்கப்பா. ஓகேங்க, எல்லாம் கரெக்டு. இண்டிகேட்டர் மட்டும் லெஃப்ட் சைடில் மேலே எரியலாங்க. மணி இப்போ ஆறு ஆகுதுங்க. அப்படியே கிளம்பலாங்க லோடு ஏற்ற. இன்னும் சொல்லலாங்க திருச்சியா மதுரையா அப்படின்ட்டு நம்ம அங்கே லோடு ஏற்ற போகிற இடத்துக்கு போனால் தான் தெரியும். ரெண்டில் எந்த ஊராக இருந்தாலும் ஏற்றிக்கலாங்க. மதுரை போனால் அப்படியே சிவகாசி எம்டி போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா திருச்சி போனோம்னா அங்கேருந்து பே மணப்பாறை போய் பேப்பர் ஏற்றிட்டு போயிடலாங்க. பஞ்சாபுக்கு தாங்க லோடு கேட்டிருக்கேன். அது என்னங்கிறது இன்றைக்கி தெரியும். அப்படி நம்ம பஞ்சாப் போகிற மாதிரி இருந்தால் நம்ம என்னங்கிறத நம்ம வீடியோவில் நான் சொல்கிறேங்க. இந்த ஹோட்டல் பொறுத்த வரைக்குங்க, இந்த ஹோட்டலுக்கு அந்த பக்கம் கார் நிற்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அது வந்து காரில் வரவங்க யூஸ் பண்ணுறது. இந்த பக்கம் ஒன்று இருக்குங்க. இது வந்து லாரி டிரைவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளேயே குளிச்சுக்கலாங்க, பாத்ரூம் இருக்குது. இங்கே தான் குளித்தோம். இந்த மாதிரி ஒரு சில ஹோட்டலில் வந்து தனித்தனியாக இருக்குங்க. ஒரு சில ஹோட்டலில் வந்து எல்லாமே ஒன்றாவே இருக்கும். பதினொன்று நானூற்றி ஐம்பத்தஞ்சு. அதான் பதினொன்று ஐநூறுக்கு பாஞ்சு கிலோ கம்மியாக இருக்குது. டீசல் அடிச்சனால இருக்குமாங்க.
டீசல் அடிச்சது. அப்புறம் வண்டி ஈரம் வேறு மழை.
வெயிட்டு போட்டாச்சுங்க. போய் லோடு ஏற்றலாம் உருளைக்கிழங்கு.
மழை பாருங்க, லோடு ஏற்றுற இடத்துல நல்ல மழைங்க. வண்டி ரிவேஸ் உள்ளே விட்டோம், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னலங்க வீடியோ ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன், இந்த லோடு ஏற்ற போனாலும் நமக்கு அங்கே இப்போ பிரச்சனை கிடையாது, மேலே ஷெட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஷெட்டு வந்து பார்த்துருப்பேங்க. ஃபஸ்ட்டு வந்து கேபின் பாய் நனைகிற மாதிரி இருக்குங்க. பின்னாடி லோடு ஏற்றலாம், ஆனால் அங்கே பாயில் வந்து தண்ணி உழுதுகிட்டு இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக கேபின் நனையாத மாதிரி மேலே கொஞ்சம் நீட்டி விட்ருக்காங்க. பக்கத்தில் ஒரு ட்ரெய்லர் ஒன்று நிற்கிதுங்க. ட்ரெய்லர் வண்டி ஃபஸ்ட்டு விட்டாங்க. அப்புறம் நம்ம போய் ஃபஸ்ட்டு நான் தான் வந்தோம். அப்புறம் சொல்லி நம்ம இப்போ ஏற்றிட்டு இருக்கோம். அங்கே ஒரு தமிழ்நாட்டு வண்டி ஒன்று இருக்குங்க. நம்மளது ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் அது ஏற்றுவாங்க. எந்த ஊருக்குங்கிறத வந்துங்க நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. எந்த ஊருக்கு வந்து நம்ம லோடு திருச்சியா இல்லை மதுரையாங்கிறத நமக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏற்றுனதுக்கப்புறங்க போய் எடையை போட்டு மறுபடி வந்து இங்கேயே நிறுத்திட்டுங்க உள்ளே விட்டு அப்படியே பாய் கட்டிக்கலாம். வாங்க, லோடு ஏற்றியாச்சு, போய் எடையை போட்டு பாய் போடலாங்க. மழை அப்படியே நின்றுருக்கு. வெயிட்டு கரெக்டாங்க இருபத்தஞ்சி டன் இருக்குது. காலைல எம்டி போடும்போது பதினொன்று ஐநூறுங்க, இப்போ முப்பத்தாறு ஐநூறு. கரெக்டாக இருபத்தஞ்சி டன் இருக்குங்க. அப்படியே இங்கேயே ஓரமாக நிறுத்தி பாய் போடலாங்க. மழை வராது, வந்துச்சுன்னா எடுத்து செட்டில் விட்டுக்கலாம். சும்மா சும்மா ரிவர்ஸ் விட்டு ரிவர்ஸ் விட்டுங்க ரெண்டு மூணு டைம் போய் போய்ட்டு வந்துட்டோம். நான் வாங்க, இன்னும் நேற்று அந்த லைட்டு செக் பண்ணதில்ல, ரிவர்ஸ் லைட்டும் அந்த சவுண்டும் நான் சொல்லலைங்க உங்ககிட்ட. சவுண்டு கேட்டிருப்பீங்க. நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்லாம் மறக்கவே முடியாதுங்க. ஸ்கூல் படிக்கும்போது கண்டிப்பாக நம்ம வேன்லலாம் அந்த மியூசிக் இருந்திருக்கும். லைட் எரியுதுங்க. அப்படியே போங்கப்பா. போதுமோ? ஆ போதும், அப்படியே விடுங்க. லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சுங்க. நீட்டாக தார் பையெல்லாம் கட்டிட்டோம். ரோடு பாருங்க ரொம்ப சின்னதாயிருச்சு இந்த பக்கம் மட்டும். இந்த இடத்துல மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் போனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
முன்னாடி போயிட்டுங்க நம்ம போக போகிற ரூட் வந்து கப்படவஞ்சுங்க. அப்புறம் கத்தலால் போய் நடியாடுங்கிற ஊர் போயிட்டுங்க. அங்கேருந்து பரோடா டு அகமதாபாத் எக்ஸ்பிரஸ் ஹைவேல போயிட்டுங்க. அதுலேருந்து மறுபடியும் டெல்லி டு மும்பை எக்ஸ்பிரஸில் போய் ப பரோஜில் இறங்கி சூரத் இப்படி போய் போயிடலாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டுங்க பெத்து ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லாம் நேச்சர்லாம் பார்த்துருப்பாங்க. இப்போ லாஸ்ட் டைமே கவர் பண்ணலான்னு பார்த்தேங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்துட்டு தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. வண்டியை நிறுத்தலான்னு பார்க்கும்போது கரெக்டாக அதை தாண்டி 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 தாங்க பார்த்தேன். இந்த டைம் காலைல டைம் தான் போவோம்னு நினைக்கிறாங்க. அது முடிஞ்சால் அதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு ஒரு லாரி ஒன்றுங்க எப்படி அந்த இடத்துல விட்டாங்கிறது வந்து எப்படி சொல்கிறதுங்க, நீங்கள் இப்போ பார்த்தாவே உங்களுக்கு அது கன்ஃபியூஸாக இருக்கும், எப்படா அந்த லாரி வந்து இந்த இறக்கத்தில் விட்டுருப்பாங்க அப்படின்ட்டு. அப்படி ஒரு சம்பவம் பெத்து ஃபாரஸ்ட்டில் நடந்துருது. நான் வரும்போது பார்த்தேங்க, ஆனால் வீடியோ எடுக்க முடியல. முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை காட்டுறேன், பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அப்படியே மழை பேஞ்சிட்டு தாங்க இருக்குது லைட்டாக. அப்படியே கிளம்புவோம், பார்ப்போங்க மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில்.